இமாம் ஷாஃபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு அகாடமி வளாகமும் மாணவர்களும்.
மாணவர்கள் அவங்க வந்து அகடமிக்லயும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. வித்தின் 7 to 8 ரேங்க்குள்ள வந்துடுறாங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை தான் நம்ம வச்சு இது பண்றோம். அப்புறம் இந்த லேண்ட் இருக்குதுல்ல, நடுவிக்காடு லேண்டு, இதை வந்து இன்ஷா அல்லாஹ் sports academy, அதுக்கு ஃபியூச்சர்ல வந்து இதை ஒரு ஹாஸ்டல் ஃபார் பாய்ஸ் இதுக்காகவும் பிளான் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வசதி வாய்ப்புகள், அதாவது ஃபைனான்ஸா நம்மளுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் வர்றப்போ இதை முழுமையா hostel block plus sports academy எல்லாமே இது பண்றதுக்கு ஒரு 6 to 7 கோடி ரூபாய் இன்னைக்கு உள்ள காஸ்ட்ல வரும் ஸ்டார்ட் பண்ணா.
இப்போ ஸ்டார்ட் பண்ணா கூட.
அப்புறம் நம்ம குதிரை ஏற்ற பயிற்சியும் நம்ம ப்ரொபோசல் வச்சிருக்கிறோம். அதுவும் இருக்குது. அது வந்து பட்டுக்கோட்டையில ஒரு ஆள் தமிழரசுன்னு சொல்லிட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரை டைப் பண்ணி அதுக்கு வந்து வருஷத்துக்கு 18 லட்சம் ரூபா வருது அந்த பட்ஜெட். ஏன்னா ஒரு நல்ல குதிரை, அதாவது கோவேரி கழுதை இல்லை, நல்ல அந்த அரபிக் குதிரை மாதிரி அதை வச்சு ட்ரைனிங் இது பண்ணிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஐஏஎஸ் கோச்சிங் இதுவும் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அதாவது 17/7/22 நம்மளுடைய 2 மாணவர்கள் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த நீட் எக்ஸாம்ல கூட ஒரு சமீகாங்கிற ஒரு புள்ள அது வித்தின் 10th அந்த இந்த நம்ம அதாவது அமாங் முஸ்லீம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதுல வந்து இந்த அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம்ல எல்லாம் வித்தின் 10th ரேங்க்குள்ள வந்துகிட்டு இருக்கு.
ஜூம் எப்படி குறைக்கிறது? பின்னாடி தெரியணுமா?
இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம், அது she will get into medicine. அதாவது இப்போ நம்ம வந்து கையில எடுத்திருக்கிறது டிசிப்ளின், கேரக்டர் பில்டிங். இப்போ நம்ம வந்து நம்ம ஊரு, அதாவது எங்க போனாலும் சரி,
அதே நல்லா ஜூம் பண்ணி
education without character or without discipline வந்து அது எங்கேயுமே அது சரியா வராது.
வீடியோ ஆன்லைன்.
நம்மளுடைய நோக்கம் வந்து quality education with good character.
அது நல்லா தெரியுதா?
அதுதான். இது மிஸ்டர் முகமது ஆசாம் அவர் வந்து சனா ஸ்கூல் வந்து
இது யாரு? அவன் வீடியோவில் தான் இருக்கு.
பஸ் தான் வீடியோ வீடியோ
ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முன்னோடியா இருந்தாரு. அவரை நம்ம ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி 2017ல
வீடியோ எடுக்கல.
டேய் டேய் வேணாம்டா.
அவர் நம்ம இன்ஸ்டிடியூட்டுக்கு ஒத்துக்கிட்டாரு வர்றதுக்கு.
எடுத்து வீணாக்கிடுவான். இடையில ரெண்டு வீணாக்கிடுவான்.
அவர் வந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு மாற்றம்.
தூக்கிடா.
ஏன்னா அவரு வந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்குது.
ஒழுங்கா
இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஸ்கூல் வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஜூம்ல எடுக்கணும்.
அதுக்கு ஊர் மக்கள் எல்லாருடைய ஆதரவும் தேவை.
இதோ வரேன் வரேன். இதோ அப்படியா?
அதாவது நம்மளுடைய இதுல வந்து ஒரு மெயின் இது வந்து இப்படி திரும்பி கேரக்டர், அதாவது அஹ்லாக்குங்கிற ஒரு சாப்டர் நம்ம எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நற்பண்புகள்.
நான் கரெக்டாக
இப்போ உதாரணத்துக்கு இப்ப ஜூலை மாசம் வந்து கேரிங் ஒரு சாப்டர்ல தான் போகுது. அது வந்து எல்கேஜில இருந்து 12th வரையிலுமே அந்த கேரிங் சப்ஜெக்டை பத்தி பேசுவாங்க, அதை பயிற்சி கொடுப்பாங்க.
கீழே கரெக்டாக கொடுத்துருக்கேன்.
இப்ப எல்கேஜி மாணவர்களுக்கு வந்து வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அவங்க வந்து ஸ்கூல் பேக்கை ஒரு இடத்துல வைக்கணும், ஷூவை கலட்டி அந்த ரேக்ல வைக்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஒழுக்கங்கள் இது வந்து இது பெற்றோர்கள்ட்ட நம்ம ஃபீட்பேக் கேட்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்கு. முன்னாடிலாம் வந்தா பிள்ளைங்க வந்துகிட்டு பேக்கை ஒரு